ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா பக்கத்தில் நம்ம அந்தோனியார் கோயில் திருவிழாக்கு தான் போகிறோம். நானும் என் பொண்டாட்டியும் போகிறோம். நீங்களும் வாங்க.
அப்போ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரோம், சரிங்களா? விஜிக்கு வந்து பூனா ரொம்ப பிடிக்கும்.
க்ளோஸ்அப்பா?
அதனால் நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு முழம் பூ வாங்கி நானே வச்சு விட்றேன், சரிங்களா?
ஆ சித்தி.
நானே வச்சு விட்றேன். வச்சுட்டு முகத்தை பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த முகத்தில் கொஞ்சம் சந்தனம் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து கொஞ்சம் சந்தனம் வச்சு அவளை சிரிக்க வச்சு டா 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 டா.
சந்தனமா? ஆ, கட் பண்ணிடவா?
அப்போ நாங்கள் கோவில் கிளம்பியாச்சு.
கட்.
டாட்டா பாய். அப்புறம் பைக்கில் கிளம்பியாச்சு. அண்ணன் அண்ணிலாம் வர்றாங்க. நான் தான் வீடியோ ஷூட் பண்ணுறேன், சரிங்களா? ஏகதேசம் நம்ம வந்துட்டு கள்ளம்புள்ளி ஊருக்குள்ளே வந்தாச்சு. திருநாள் பார்க்குறதுக்கு வந்தாச்சு. நாம் திருநாள் பார்க்க வந்த அந்தோனியார் கோவில் இதுதான், சரிங்களா? அண்ணன் அண்ணி எங்கள் வீட்டம்மா நாங்கள் நாலு பேர் வந்தோம். இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சேனமரம் பங்கு கள்ளம்புளி, ஒரு பெரிய கிராமம்தான். ஆனாலும் இந்த கோவிலுக்கான தலைக்கட்டுங்கிறது கம்மி தான். ஆனால் கோவில் வந்துட்டு மெயின் ரோட்லேயே இருக்குது. ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தாலே ஏதோ ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம புனித அந்தோனியார் சிறுவம் தாங்கி அந்த சப்பரத்தை வெளியில் எடுக்கிறாங்க, சரிங்களா? சப்பரத்தினுடைய ஜோடிப்பு பிரமாதம், பிரம்மாண்டம், ரொம்ப அழகாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மேலதாளம்னு போட்டு அட்டகாசம் பண்ணிட்டாங்க. சப்பர ஜோடிப்பு குறை சொல்ல முடியாது. அந்தோனியார் சிறுவம் தாங்கி அந்த சப்பரம் வந்துட்டு தக்க தக்க தக்கன்னு சும்மா அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருந்ததாக இருந்துச்சு, சரிங்களா? மேலதாளம்லாம் பட்டையை கிளப்பிச்சு அப்படியே மெயின் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம புனித அந்தோனியுடைய அந்தோனியாருடைய சப்பரத்தை வந்து மெயின் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குல்ல, ஓகே. அப்புறம் ஊர் பெரியவங்கெல்லாம் வேட்டியை மடித்து கட்டி மெயின் ரோட்டில் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால நம்ம ஆலய கட்டிட ஓரமாகவே அந்த சப்பரத்தை நிப்பாட்டி போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் பாதகாணிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் அண்ணி எங்கள் வீட்டம்மா எல்லாருமே பாதகாணிக்கை வச்சு புனித அந்தோனியார் வாயிலாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றிருக்கோங்கிற நம்பிக்கையோடு ப்ரேயர் பண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவங்க மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே புனித அந்தோனியார் வாயிலாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக நீங்கள் பெறுவீங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். வா, சப்பரத்தினுடைய இந்த ஜோடிப்பு பிரமாதம், பிரம்மாண்டம். கண்டிப்பாக கடவுள் உங்களை மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். இந்த மாதிரியான அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னங்க மேலே தளத்தில் சும்மா பட்டையை கிளப்புறாங்களா? சப்பர சோடிப்பு பிரமாதம். ஓகே, வீடியோ நிறைவு பகுதிக்கு வந்துச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Tata, bye, see you.